இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் John pandian சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
கண்டிப்பா சார். சார், 2026 தேர்தல் கூட்டணி பாஜக AIADMK இல்லாம உங்களோட கூட்டணி வேற யாருக்காச்சும் இருக்கா?
அந்த சுச்சுவேஷன் இல்லை. ஏடிஎம்கே டிஎம்கே தான், ஏதாவது ஒண்ணுதான்.
கண்டிப்பா சார். திமுக அரசு செய்து வரும் சமூக நலத்திட்டங்களை பத்தி ஏதாச்சும் உங்களோட கருத்துக்கள் என்னென்ன
சமூக நலத்திட்டங்கள்னு சொன்னா ஒவ்வொரு பெண்களுக்கும் 1000 ரூபாய் நிதி கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க. அது ஒண்ணுதான் சமூக நலத்திட்டம், வேற ஒண்ணும் இல்லை.
சார்? அது வந்து 1000 ரூபாங்கிறது இதுல வராது இல்லை சார், ரோட்டு கணக்குல வராது இல்லை சார்.
ஓட்டு கணக்குல வராது, அது ஓட்டு கணக்குல வந்துருக்குது. நாங்க தான் பார்த்தோம் எலெக்ஷன்ல.
சார்
1000 ரூபாய் வச்சு மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க தான் கணக்கா இருக்கு. அப்படி பார்த்தா நீங்க வந்து ஏழை எளிய எல்லாருக்குமே 1000 ரூபாய் போய் சேரலையே. பர்டிகுலர்லி அதிகமா டிஎம்கே காரங்க மட்டும் தானே போகுது, அது தப்பு தானே. ஒட்டுமொத்த மக்கள் 7 கோடி 20 லட்சம் பேர்ல எவ்வளவு பேருக்கு போட்டுருக்கீங்க? அப்படி இல்ல. அப்போ அப்படி கொடுக்கணும் தான் நான் சொல்றேன்.
இல்லை சார், ஆனாலும் எனக்கு எடப்பாடி அவர்கள் வந்து 1500 ரூபா நாங்கள் கொடுத்துருக்கோம், 1000 ரூபாய் நீங்க என்ன ஒரு 500 ரூபாய்க்காக நீங்க வந்து கொண்டு போய்
இப்ப இது உண்மைதானே? அவர் 1500 ரூபாய் கொடுத்து உண்மையா இல்லையா? மக்கள் வாங்கினாங்களா இல்லையா? எல்லாம் அவங்க 1500 கொடுத்தாங்க, இவங்க 1000 கொடுத்தாங்க, அவ்வளவுதான். இப்ப தேர்தல் நடத்த 2500 மாறினாலும் மாறும், சொல்ல முடியாது.
சரி, உங்களோட கட்சி வந்து 2026 தேர்தல் கூட்டணியில எந்த மாதிரி செயல்படும், எத்தனை சீட்டு கேட்கலாம் இருக்கீங்க
அதாவது தேர்தல் கூட்டணி என்பது வந்து அந்த கால சூழ்நிலையை பொறுத்து தான், அந்த சுச்சுவேஷனை பொறுத்து. இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது. இந்த இன்னும் 2 மாசம் இருக்கு. கடைசியில் அந்த நெக்கா மூமெண்ட் 3 மாசம் தான் எந்த கூட்டணியில நாங்க போகணும்னு சொல்லி செயற்குழு பொதுக்குழு கூட்டி இப்போ அதிமுகவையா பிஜேபியா டிஎம்கேவா அப்படிங்கிறத நாங்கள் அப்பதான் முடிவு எடுப்போம். இப்போ சொல்றோம்.
சார்? ஆனால் நீங்க 8 மாசம்னு சொல்றீங்க, ஆனா வந்து இன்னைக்கு வந்து நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து ரோட் ஷோ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப
நான் பிரச்சாரம் நடத்திட்டு இருக்கேன், நான் போயிட்டு இருக்கேன், ஒரு மாட்டம் போயிட்டு இருக்கேன். மாநாடு ஆகஸ்ட் 24ஆம் தேதி வச்சிருக்கேன். அதை முன்னிட்டு எல்லா கிராமமும் சந்திச்சுட்டு இருக்கேன். நம்ம ஒரு மாட்டம் போயிட்டு இருக்கேன். நேற்று கூட சிவகாசி முடிச்சு தான் வந்திருக்கேன்.
கண்டிப்பா ஜாதி கட்சிகள் வந்து ஒண்ணு ஜாதிக்காக தான் நம்மளோட இதை இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்களா தமிழக மக்களை, இளைஞர்களையும் ஒண்ணு வந்து உண்மையிலே மக்களுக்காக இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க. ஃபார்வர்ட் பிளாக் கட்சி இப்போ உங்களோட கட்சியை வந்து மிகப்பெரிய கட்சிகளுக்கு துணை போகிறாங்க
அது தப்பு, நீங்க பேசுறதே தப்பு. ஜாதி கட்சின்னு சொல்லக்கூடாது, அரசியல் கட்சி இது.
அரசியல் கட்சி.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அரசியல் கட்சி. ஜாதி கட்சின்னு சொன்னா அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் சங்கம் வச்சிருவா, அது ஜாதி. இப்ப ஜாதியை எடுத்துட்டு தானே அரசியல் இருக்கும். அப்புறம் இன்னும் ஜாதி கட்சி ஜாதி கட்சி சொன்னா எப்படி அது சரியா பொருத்தமா இருக்கும்?
கண்டிப்பா
அதெல்லாம் பத்திரிகைக்காரங்க முதல்ல நீங்க திருத்துங்க.
சார். இன்னமும் வந்து தமிழகத்துல பிரிவினை உணர்வுகளை தூண்டுற மாதிரி இன்னைக்கு வந்து நடந்துகிட்டு தான் இருக்காங்க திமுக அரசு
பிரிவினைன்னு எனக்கு புரியல. நீங்க பிரிவினை என்பது எந்த அடிப்படையில கேட்கறீங்க?
சார். இன்னமும் பிஜேபி ஏதாச்சும் இன்னைக்கு ஒண்ணு பண்ணாங்கன்னா அது வந்து
அரசியல் என்பது வந்து எதிர்கட்சியை அரசியல் எதிர்கட்சியை வந்து ஆளுங்கட்சியை தாக்குவதும் ஆளுங்கட்சி எதிர்கட்சியை தாக்குவதும் தான் எப்போ வரலாறு. திராவிட கட்சிகளை இவங்க தாக்குவாங்க, அவங்க இவங்க இதுதான் நடந்துக்கிறது. நல்லதை யாருமே பாராட்டினதோ நல்லதை சொல்ல செய்யறதை வச்சு யாரும் அப்ரிஷியேட் பண்ணி எந்த கட்சி நடத்துனது எனக்கு தெரிஞ்சு இல்லை.
எதிர்கட்சினா டிஎம்கே டேமேஜ் பண்ணணும், ஆளுங்கட்சினா எதிர்கட்சியா டேமேஜ் பண்ணணும். இதுதான் நம்ம வரலாற்றுல இங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை நடந்துகிட்டு இருக்கு. அதான் நடந்துட்டு இருக்கு. மக்களுக்காக யாரும் பேசுற மாதிரி எனக்கு தெரிஞ்சு.
சார் இன்னைக்கு வந்து அது வேற இல்லை சார், மக்களுக்காக பேசுற அரசியல் என்னைக்கே முடிஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு அவங்க உங்களுக்கு உண்டான அரசியல் தானே சார், அதை நீங்க ஒத்துக்கிறீங்க?
ஆமா, உண்மை உண்மை. ஆமா, ஒருத்தர்
சரி, தமிழ்நாட்டுல நீட் மற்றும் கல்வி தகுதி வேலை வாய்ப்பு, இளைஞர்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பு எப்படி சார்?
நீட்டு நான் வந்து உங்களுக்கு தெரியும் ஆதரிக்கிறவன், எதுக்கிறவன் கிடையாது.
ஓகே சார்,
நீட் வேணும்னு சொல்றவங்க.
என்ன காரணம் சார்?
படிச்சு மேல போறவங்க நீங்க ஏன் வேண்டாம்னு தடுக்கிறீங்கன்னு தான் என்னுடைய கேள்வி. காரணம் என்பது ஏன் படிச்சு மேல போக வேண்டாம்னு சொல்றீங்க? இப்போ நீட்ல எழுதுனதுனாலதான் ஒரு விவசாயி மகனும் ஒரு புரோட்டா கடை பையனும் நீட்ல எழுதி டாக்டரா முடிஞ்சுது. படிச்சு நீட்டு இல்லைன்னு வச்சுக்கீங்களேன், மெடிக்கல் காலேஜில் ஃபிக்ஸ் பண்ண ரேட் 2 கோடி 3 கோடி அவங்க கொடுக்குற அப்பம் கட்டிட்டு தான் போகணும். எவன் கட்டிட்டு போக முடியும்? எழுதி பாஸ் பண்ணி மெரிட்ல போற எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் போயிருக்காங்க தெரியுமா? ஏழை எளிய பிள்ளைங்க.
சார் நீங்க சொல்றது 100% உண்மை.
ஆமா,
ஆனா நீட்டின் தற்கொலைகள் அதிகமாக அதுல
அது கொளுத்து போய் சாவறான். நான் தான் நிறைய சொல்லுவேன், கொளுத்து போய் சாவறான். அவங்க அப்பா அம்மா படிக்க வச்சு ஆளாக்கி உழைச்சு நமக்கு ஏதாவது பிள்ளைகள் போகணும்னு நினைச்சிட்டு தற்கொலை பண்றதுக்கு என்ன அவசியம் வந்துச்சுன்னு கேட்கிறேன். எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது, எத்தனை போஸ்டிங்ஸ் இருக்குது, இது இல்லட்டா இன்னொன்னு, இது இல்லட்டா இன்னொன்னு, அதுல போய் சைன் பண்ண ஏன் மாட்டேங்க? ஒன்னை பிடிச்சிக்கிட்டு இதுதான் எனக்கு வேணும்னு சொன்னா அது என்ன அர்த்தம்?
டாக்டரோட கனவா இருந்துச்சு என்ன சார்
கனவு நீ காண்கிறது தப்புங்கிற, கனவு காண்கிறது தப்பு. லட்சியத்தை பாரு. எனக்கு தான் கனவு இருக்கு, பெரிய கனவு, நான் பிரசிடன்ட் ஆஃப் இந்தியா பிரசிடண்டா வரணும்னு கனவு இருக்கு நினைக்கலாம். முடியுமா? முடியாதுல்ல. அப்புறம் முடியாதே நினைக்கிற நீ.
சார்? அப்பனா ஒரு குழந்தைகள் வந்து ஒரு 12வது படிக்கிறவங்க நம்ம டாக்டர் கனவு நினைக்கிறது தப்பா
கனவு நினைக்க கூடாது. நடைமுறையில அது சரியா இருக்குமா, சாத்தியப்படுமான்னு யோசிக்கணும். சாத்தியப்பட்டா நிக்கணும். படிச்சு நீ போறதுக்கு உனக்கு என்ன கஷ்டம்? ஏழை பிள்ளைங்க இப்ப எத்தனை பேர் டாக்டர் ஆயிருக்காங்க அதை சொல்லுங்களேன். ஏழை பிள்ளை நிறைய டாக்டர் ஆயிருக்காங்க. அது நீட்டு வந்ததுனால. நீட்டு வரலன்னா அந்த அந்த ஏழை பிள்ளைங்க டாக்டர் ஆயிருக்க வாய்ப்பே இல்லை.
சார்? அப்போ கவர்மெண்ட் மூலியமா நீட்டுக்கு கோச்சிங் சென்டர் ஒன்று கொண்டு வந்துருங்களா சார்? ஃப்ரீ கோச்சிங் சென்டர்னே கொண்டு
அதான் கவர்மெண்ட் தான் தாராளமாக எலெக்ஷன் நேரத்துல வந்துருவாங்க, நீட்டை எதிர்ப்பு வைப்பாங்க. எலெக்ஷன் 5 வருஷம் முடிஞ்ச வரை நீட்டுக்கு ஆதரவு எதிர்ப்புன்னு சொல்லி சொல்லி ஓட்டு வாங்குவாங்க. இப்போ என்னாச்சு? நான் வந்த உடனே கையெழுத்து போட்டு முதல்ல நீட்டை நீக்கும்னு சொன்னார். என்னாச்சு? இந்த 4 முடிய போகுத ஆட்சி. இப்ப என்னாச்சு? அது மக்களை ஏமாத்து. அது நடைமுறை சிக்கல் இருக்கு. இந்தியா முழுவதும் ஒரு சட்டம், தமிழ்நாடு கொண்டு ஒரு தனி சட்டம் போடணும்னு சொன்னா என்ன நியாயம்? படிக்க சொல்லுங்க, படிச்சு பாஸ் பண்ணி அவங்க மெரிட்ல வரட்டும் ஸ்டூடெண்ட்ஸ், அதுதான் சரியா.
தமிழகத்துல இருக்க நிலைமையில சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு? கடந்த சில நாட்களுக்கு முன்பு வந்து ajithkumar அவர்கள் வந்து
ajithkumar மட்டும் இல்ல, 24 கொலைகள் LockUp 34 24 34 வச்சுக்கோங்க.
32, 34.
உங்க பிரகாரம் 24 எனக்கு தெரிஞ்சு LockUp death அதிகமா திமுக ஆட்சி வந்து நடக்கும் உண்மைதான். ajithkumar கொலையெல்லாம் படுகொலைன்னா அதாவது ரொம்ப மோசமான கொலை. நான் போய் பார்த்தேன், வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். அதாவது அந்த மாதிரி திமுக வந்தாலே அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் சொல்லுது. அதே மாதிரி கொலைகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கும். அந்த கொலைக்கிழமா அதுக்கு காரணம் வந்து கஞ்சா போதை காலது. அது மாதிரி கஞ்சா விற்கிறவனை பிடிப்பாங்க, யார் கொடுக்குறானோ அவனை விட்டுருது. ஏன்னா அவன் காசு கொடுத்துறான். போலீஸ் ஸ்டேஷன்ல அதிகமா லஞ்ச லாவண்யம் அதிகமாயிட்டுங்க, பொய் வழக்கு போறது அதிகமாயிட்டு. இதுதான் உண்மை, இதுதான் நிலை. இப்போதைக்குல காவல்துறை கையை திறந்து விட்டாங்க, அவன் பாட்டில் அடிச்சு கொண்டு வச்சுட்டாங்க.
ஒரு காவல்துறை நினைச்சா ஒரு
ஒரு அதிகாரி எல்லாருக்குமே சொல்ல முடியாது, அது நல்லவங்களும் இருக்காங்க, நல்ல அதிகாரிகள் இருக்காங்க. நல்ல அதிகாரிகளை பேச விடாம வச்சிருப்பாங்க.
மாத்திடுறாங்கல்ல சார். இப்போ நல்ல அதிகாரி இருந்துச்சுன்னா அடுத்த அப்படி.
அதுதான் சொல்றேன், அவங்கள பேச விட மாட்டாங்க.
ஆமா
எல்லாம் பயங்கரமான ஒரு திருட்டு வேலைகள் ஃபுல்லா நடந்துச்சு.
சார், இன்னைக்கு ஒரு காவல்துறை நினைச்சா இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு பாமர மக்களை கூட்டிட்டு கொண்டு போய் வச்சு அடி.
எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ வேலையை காலி பண்ணிருக்காங்க தெரியுமா? எஃப்ஐஆர் போட்டு ஸ்டூடெண்ட்ஸ விருதுநகர், சிவகாசி, திருநெல்வேலி அந்த சைடு உள்ள பிரச்சனையே இருந்திருக்காது. கம்யூனலாவே அதிகாரிகள், காவல்துறை ஒரு சில அதிகாரி செயல்படுறான். அது அவங்கள வேலைக்கே போகக்கூடாதுங்கிற மாதிரி சும்மா ஏதாவது ஒரு சின்ன வழக்கு வந்தாலும் காம்ப்ரமைஸ் பண்ணதை கூட விடாம கூட எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணிடுறான். அவன் லைஃப் என்ன ஆகும்? அதை பத்தி இவங்க சிந்திக்கிறதே கிடையாது. அப்ப திமுக வந்து என்ன நினைக்குது? அப்போ யாரை அடக்குறீங்க? யோசிச்சு பாருங்க. நம்ம எவ்வளவு லைஃப் போகுது. அங்க மட்டும் இல்ல, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா இதே நிலை தான். கிராமங்கள், வில்லேஜ் பீப்புள்ஸ் அதுல அதிகமா பாதிக்கப்பட்டு தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள். இதுதான் காவல்துறை கொடுமைப்படுத்துனே சொல்லுவோம்.
கண்டிப்பா சார். சார், நீங்க உங்களோட பார்வையில இந்த மாதிரி காவல்துறையில பண்றவங்களுக்கு எந்த மாதிரி சட்டங்கள் கொண்டு வரலாம், கடுமையான சட்டங்கள்?
இப்போ நான் 5 பேர் அரெஸ்ட் பண்ணீங்கல்ல, ajithkumar 5 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. யார் ஏவுனது? ஒரு அதிகாரி சொல்லாம ஒரு காவல்துறை அடிச்சுக்க மாட்டான். அந்த 5 பேர் அடிச்சாலும் இல்ல, அவன் அடிச்சது வந்து ஒரு அதிகாரி, எந்த அதிகாரி சொல்றான், டிஎஸ்பி இருக்கணும், இல்ல எஸ்பியா இருக்கணும், இல்ல டிஐஜி இருக்கணும், யாரோ ஒருத்தர் எக்ஸாம் அவன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காம அந்த ajithkumar அடிச்சுக்க மாட்டான். அந்த 5 பேரும் அடிச்சவனை மட்டும் நீங்க லைஃப் கொலைகேஸ்ல உள்ள போட்டீங்களா? ஏவனோட ஏன் விட்டீங்க? யாரு அதையா அரசு செய்ய மாட்டேன் கையாளத்தனமா? என்ன காரணம்? இது மறைக்குது. சரி, ஒரு பொம்பளை கம்ப்ளைண்ட் கொடுக்குறா, நிகிதா கம்ப்ளைண்ட் கொடுக்குறா. அவ கம்ப்ளைண்ட் கொடுத்தா நகையே இல்லாம கம்ப்ளைண்ட் கொடுத்தனால என்ன மோட்டிவ்? அவனோட நகை கிடையாது, வா நகை கிடையாது, அது பொய்யுங்கிற.
எஃப்ஐஆர் பதியல, எஃப்ஐஆரே பதியல,
அவன் சொன்ன வேலையை அவன் செய்யலைங்கிற ஒரு வார்த்தைக்கு சேலஞ்ச் பண்ணி பண்ணிவிட்டான். அவளை இன்ன வரைக்கும் விசாரிக்கல போலீஸ், கைது பண்ணல, விசாரிக்கல.
கைது கூட பண்ணல சார்.
ஏவல விட்டுட்டு இவன் 5 பேரும் அப்பாவி சொல்ல, அடாப்பாவி தான், அந்த அடிச்ச கூட முட்டா போயிட தான் அவன் சொன்னாலும் இவன் செஞ்சான். ஏன் அவங்க அவன் சொல்ல வேண்டியது அந்த அதிகாரி சொல்லி செஞ்ச சொல்லி அவனை காப்பாத்தி உள்ள போறான். இது கண்டிப்பா தண்டனை கிடைக்கும். 5 பேர் குடும்பம் அழிஞ்சு போச்சு, அழிஞ்சிச்சு, முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான்.
சார், இன்னைக்கு இருக்கிற நிலைமையில எப்படி வந்து இந்த கொலைகளும் கொள்ளைகளும் அதிகமா இருக்கோ அதே மாதிரி இந்த பாலியல் தொந்தரவுகளும் அதிகமா இருக்கு பெண் குழந்தைகளுக்கு. இதுக்கு உங்களோட கடுமையான சட்டங்கள் எப்படி சார் கொண்டு வரணும்?
நானா சொல்ல, கடுமையான சட்டம் வந்துச்சு, அது கோர்ட்டு இப்போ அமுல்படுத்திட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா கோர்ட்டு கூட இப்போ ஒருத்தர் கூட இப்போ 2 நாளைக்குள்ள ஒருத்தர் அவனுக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க.
ஆமா, ட்ரெயின்ல ஒருத்தவங்க பிடிச்சி.
தள்ளி விட்டவருக்கெல்லாம் பயங்கரமா சரி சாகு வரை நீ சாவுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமா
சட்டம்லாம் வந்துச்சு. அந்த சட்டத்தை கிரியேட் பண்ணி எழுதுறது யாரு? போலீஸ் தானே.
ஆமா,
நீங்க காசு கொடுத்தா எனக்கு தகுந்த மாதிரி எழுதலாம். அப்புறம் எப்படி
உங்களோட பார்வையில என்ன நீங்க உறுதிமொழி வாக்குறுதிகள் வந்து
மனிதர்கள் நியாயமாக நேர்மையாக உலாவாகணும், சுதந்திரமாக இருக்கணும். சுதந்திரம் இல்லைன்னு நான் சொல்றேன். இன்னைக்கு சுதந்திரம் இல்லாத காரணம் வந்து ஏழை எளிய பாமர மக்களை மேலெல்லாம் நிறைய வழக்குகளை போட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டு வச்சு கொடுமைப்படுத்துறாங்க. சிறையில கிட்டத்தட்ட 70 விழுக்காடு ஃபுல்லாவே ஃபால்ஸ் கேஸ், ஒரிஜினல் கேஸே கிடையாது. என்கிட்ட வேணா எந்த ஆஃபீஸர் வேணா சேலஞ்ச் பண்ண சொல்லுங்க, மீடியால உட்கார பேச சொல்லுங்க பார்ப்போம். ஒண்ணு ஒண்ணு விட்டு சுட்டு சொல்லுவேன், எந்தெந்த வழக்கு எப்படி எப்படி நடந்துன்னு சொல்லி என்னன்னு சொல்லுங்க. காவல்துறை அதிகாரி நாங்க அப்படி பண்றோம் இப்படி பண்றோம், சட்டத்தை ஒழுங்கு கிழிக்கணும்னு சொல்றாங்கல்ல, ஒரு சில அதிகாரி வாய் கிளிய மீடியால பேசுறாங்கல்ல, நான் சேலஞ்ச் பண்றேன், அப்படி இல்லவே இல்லை, போய்
அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்குமா இல்லையா சார்? சில இதெல்லாம் கொஞ்சம் அப்படி மெலிவு சுழிவா வருமா சார்?
பிரஷர் இருக்குங்கிறது முக்கியம். அப்ப நீ எதுக்கு படிச்சுட்டு காக்கி சட்டை போட்டு வர? எங்களை மாதிரி சிவிலுக்கு வந்துரு. எதுக்கு காக்கி சட்டை போட்டு சட்டத்தை நாங்கள் கடமை, என் கடமையை நாங்கள் செய்கிறோம், காவல்துறை எங்களுடைய நண்பன், என்னத்துக்கு இந்த மாதிரி பொய் பொய் பேசுறீங்க? காவல்துறை நண்பன் தான். உள்ள விட்டு உட்கார வைக்கிற ஒரு ஏழை விவசாயி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உட்கார வைக்க போல நிக்க வச்சே பேசுற. சில ஸ்டேஷன்ல அவன் ஹானஸ்ட் ஆபீசர்னு சொல்லிட்டு சேர் கூட போட மாட்டான், வர்ற ஆளுகளை உட்கார கூட போட மாட்டான். தள்ளாடி வர்ற வயசானவங்களை கூட மதிக்கிறது கிடையாது. இதெல்லாம் நிறைய இடியட்ஸ் இருக்காங்க. எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாரும் கெட்டவங்க சொல்ல முடியாது. இடியட்ஸ் ஒருத்தர் ரெண்டு அந்த ஒரு செம்புல ஒரு சொட்டு விஷம்தான் பாய்சன். அந்த பாய்சனுங்கிறது நிறைய பாய்சன் இருக்கு. அந்த முதலமைச்சர் தான் களை எடுக்கணும். நம்ம எப்படிதான் சொல்றது?
சார் இப்ப இருக்கிற பாமகவோட மோதல்கள் பத்தி உங்களோட பார்வையில?
என்னுடைய பார்வையில் அவர் செய்த தண்டனை, அவர் செய்த பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்கிறார் ராமதாஸ். ஏன்னு கேட்டீங்களா, நாங்க 1989 நான் கட்சி ஆரம்பிக்கும் போது நானும் நான் மாநில இளைஞர் தலைவர் நான் தான். அப்ப நான் இருந்தேன். அப்போ வந்து பரமக்குடியில துப்பாக்கி சூடு ஒன்று நடந்துச்சு. அம்பேத்கர் சிலை நடக்கும்போது துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அப்ப நான் போன் பண்ணி அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி போராட்டம் பண்ணுங்க, இந்த மாதிரி துப்பாக்கி சூடு நடந்துச்சு, இதுக்கு என்னை கண்டிக்கணும்னு சொன்னேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா என்கிட்ட? என் பையன் கல்யாணம் இருக்கு, அன்புமணி கல்யாணம் இருக்கு, கொஞ்சம் பொறுமையா இருக்கு சொன்னார். அப்பதான் நான் யோசிச்சு வெளியில, அப்பதான் வெளியில வரேன். அப்போ என்னுடைய மக்கள் தேவேந்திர குல மக்கள் சூட் பண்ணி இருந்தாலும் என் தென் மாவட்டத்தை யாரும் சூட் பண்ணியிருந்தா உங்களுடைய பையன் கல்யாணம் முக்கியம். ஆனா நாங்க எங்க செத்தா உங்களுக்கு நான் உங்க ஏதாவது ப்ராப்ளம் நாங்க போராடோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு ரிசைன் பண்ணி வெளியில போனேன். சுயநலம் தான் இன்னைக்கு அவருக்கு இன்னைக்கு அழிச்சுக்கிட்டு அவருடைய சுயநலம்.
பக்கல்லா வச்சிருக்காங்கன்னு அவர்கள் எடுத்துக்காம
அது மட்டும் இல்ல, அவர் வந்து ஒவ்வொரு மேடையிலையும் நானோ என் குடும்பமோ எங்க குடும்பமோ வாரிசுகளோ அரசியலுக்கு வந்தால் சவுக்கால் அடிக்கணும்னு சொல்லி மேடைக்கு மேடைக்கு பேசினார். நல்லா வச்சுக்கோங்க, மேடைக்கு மேடைக்கு. அதோட விட கொச்சையா பேசுறாங்க, எங்க செருப்பால் அடிக்கலாம் பேசினார். யாரு? டாக்டர் பேசுனார் சொல்றாரு. இப்போ அவர் அடிக்கிறாரு, பையன் அடிக்கிறாரு, அவர் பார்த்துட்டு இருக்காரு.
35 வயசுல என்ன எங்க மகனை வந்து மத்திய அமைச்சர் ஆக்குனதா தப்பு அப்படின்னு சொல்லியிருக்கு.
தப்பு இல்ல, பேசுறது ஒண்ணு நடந்தது ஒண்ணு. நீங்க செயல்பாடு, உங்களுடைய செயல்பாடுனால நீங்க அழிஞ்சு கிடைக்கீங்க. அந்த நிலை இல்லாம நீங்க உண்மையிலே நீங்க மக்களுக்கு சேவை செய்யற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த நிலை வருமா உங்களுக்கு? இந்த வயசுல, 85 வயசுல இந்த கண்ணீர் விடுந்தீங்க அழுகுன்னு சொல்லி மீடியால பாக்குங்க, எதுக்கு அழணும்?
இவ்வளவு நடக்கல, உங்க பையனை உங்களால நீக்க முடியுதா? அவ்வளவு சேலஞ்ச் பண்றாரு, இருக்கவங்களாம் நீக்கிறாரு. பாலன் நீக்கிறாரு, ராவணன் வடிவேல் ராவணன் நீக்கிறாரு, எல்லா தலா பாமாவும் நீக்கிறீங்க, எல்லாம் நீக்கிறீங்க. உங்க பையன் மட்டும் உங்களால நீக்க முடியலையே. அப்போ உங்ககிட்டயே அந்த சுயநலா இப்ப சும்மா நடிக்கத்தானே செய்றீங்க, அது தப்பா இல்லையா?
குடும்பத்துல பிரச்சனை வந்துருங்க சார். அதுக்கு
வெளியில வந்தாச்சு, எல்லாம் நடந்துட வேண்டியதானே. நான் கேட்கறது, நீங்க ஒரு பெரிய தலைவர், அரசியல் தலைவர், மூத்த தலைவர், அரசியல் ஞானி. முதல்ல எடுத்த தவறுக்கு இன்னைக்கு தண்டனை உங்களுக்கு. நீங்க அப்போ வந்து யாரையும் சேர்க்காம குடும்பத்துக்காரங்கள் இல்லாம இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க டாப்ல போயிருப்பீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி கூட ஆண்டிருக்கும். அதுக்கு காரணம் உங்க பையனை உள்ள கொண்டு வந்த உடனே பாதி பேர் வெளியில போயிட்டாங்க, சீனியர்ஸ் எல்லாம் வெளியே போயிட்டாங்க. அதுக்கு காரணம் இவர் சொல்லுங்க ஒண்ணு நடக்கும் குடும்பத்துக்கு அடிமையானாரு. இப்ப குடும்பம் இவர் அடிமையாக்குது.
இப்ப
என்ன சொல்றாங்க, வயசாகி போச்சு போறாங்க. அதுவும் அவரு அவர் தான் பாதுகாக்கணும். இதுதான் உண்மை.
சார், இப்ப பாமகவை தொடர்ந்து மதிமுக இங்க வந்து பிரச்சனை கூடிக்கிட்டு இருக்கு, சரிங்களா? வைகோ அவர்கள் சார், வைகோ அவர்கள் வந்து அவரோட மகனை வந்து காப்பாத்துறாருன்னு சொல்லிட்டு மல்லை சத்யாலாம் வந்து கண்ணீர் மல்லிலாம் நேற்று புதிய
நான் பார்த்தேன், நல்ல சத்யா ஒரு நல்ல நண்பர் தான், நல்ல ஆளு தான். ஆனா அவர் வந்து தீவிர பக்தன். யாருக்கு? வைகோ அண்ணன் வைகோ தீவிர பக்தன். ஆனா பழி என்பது வந்து சாதாரண பழி இல்லை, துரோகம் பழி, துரோகின்னு சொல்லிட்டாரு அவர்.
மட்டையா.
அது அவரால் தாங்க முடியலங்கிறத விட நாங்களே யோசிப்பாங்க, துரோகம் பண்ணிட்டு போறத விட மல்லை சத்யா அப்படி நல்ல மனிதர், அப்படி அப்படியா துரோகம்னு சொன்னா வைகோ தான் துரோகம் பண்ணார், அவர் பையன் தான் துரோகம் பண்ணார். சரி, அவர் பையன் எப்போ வந்தாரு? இப்பதான் வந்தாரு. வந்த உடனே உனக்கு எம்பி பதவி வாங்கி கொடுத்தீங்க, அவரை கொண்டு கட்சி தலைவர் ஆக்குறீங்க. இவ்வளவு வருஷம் 30 வருஷம் உங்கள்ட்ட கஷ்டப்பட்ட மல்லை சத்யாவை ஏன் தலைவர் ஆக்கக்கூடாது? ஏன்னா அவருடைய பிள்ளை எல்லாம் அவர் இன்னொரு ஜாதிக்காரன், இன்னொரு கட்சிக்கு உங்க கட்சிக்காரனா இருந்தாலும் அவன் வளரக்கூடாது அப்படின்னா உங்க எண்ணம். தான் குடும்பம் ஒண்ணு போல உங்களுக்கு வலிக்குது, உன் பையனுக்கு வேண்டியதான் அவர் நீக்கிறீங்க. அது அவங்க அரசியல் உட்கட்சி பூசலா இருந்தாலும் கூட பார்வையில், மக்கள் பார்வையில் அவர் செய்தது தவறுன்னு சொல்லுவாங்க. வைகோ அண்ணன் செய்யறது
கண்டிப்பா சார். பாமக, திமுக, மதிமுக இதற்கு மூணுமே குடும்ப அரசியல்.
குடும்பம். இப்ப நான் கூட தான் இருக்கேன், என் பிள்ளைகளை நான் கொண்டு வரதான் நான் முடிப்பேன். அதான் சரி, அது சரின்னு சொல்ல, குடும்ப அரசியல்னு சொல்றத விட வாரிசுகளை கொண்டு வந்து சரின்னு சொல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப என் பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க நான் முக்கிய போஸ்ட் கொடுத்து வைக்கிறேன். அவன் திடீர்னு எலெக்ஷன் வந்து அவன் எங்கேயா ஓடி போயிடலாம். இப்ப யாரை நம்புறது? நான் என் பிள்ளைய தான் நம்ப முடியும். இருந்தாலும் போக மாட்டேன், எப்படினாலும் காலை கட்டி அப்பா இப்ப கிடப்பான், அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும் கிடப்பான். அவன் பிள்ளைய நம்புறதுதான் சரின்னு சொல்றேன். விட்டுட்டு ஓடுறாங்க எல்லா பேரும், வரவங்க விட்டுட்டு ஓடிட்டாங்க.
அரசியல்ல அப்பா வந்து தலைவரா இருக்கும்போது மகனால சூட்சியமா சுயேட்சையா எந்த முடிவும் எடுக்க முடிய மாட்டேங்குது சார்.
அப்படி இல்லல்ல, டிஸ்கஷன்ங்கிறது பொதுக்குழு செயற்குழு இல்லாட்டி கேட்டு நாளா கேட்டுதான் இருக்கு. சுயமா இருக்கும். இப்ப என் பிள்ளைங்க ரெண்டு பேருமே அரசியலை கொண்டு வந்திருக்கேன். இப்போ அவங்க ட்ரைனிங் கொடுத்துட்டு அரசியல் வளர்றது ஒரு கிராமங்களுக்கு போறாங்க, ட்ரைனிங் கொடுத்துருக்கு. ட்ரைனிங் கொடுத்து அரசியல் ஆக்கி வளர்க்கும். திடீர்னு கொண்டு வரக்கூடாது. வைகோட கொண்டு தான் அவரை திடீர்னு கொண்டு அரசியலே தெரியாம கொண்டு வந்தார்.
இப்ப நான் கடைசியா ஒரு கேள்வி, அண்ணாமலை அவர்களுக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் இருக்கிற வேறுபாடு என்ன? அண்ணாமலையோட வீரியம் குறைஞ்சிருச்சா?
அப்படி சொல்ல முடியாது. அரசியல்ல வீரியம் விட யாருக்கு யாரையும் குறைக்க முடியாது. அண்ணாமலையுடைய ஸ்பீச், அவருடைய நடை உடை, அவருடைய இதெல்லாம் என்ன டிஃப்ரெண்ட். இவர் ஒரு சாஃப்ட் கார்னர், நயினார் நாகேந்திரன் சாஃப்ட் கார்னர், எல்லாத்தையும் சாஃப்டா பேசுவாரு. அந்த ரப் அண்ட் டப் அந்த முகம் சுளிக்கிற மாதிரிலாம் அவர் பேச தெரியாது. அவருடைய இயல்பு அது, அவருடைய இயல்பு. இவர் அதுக்காக இவர் மோசம் சொல்ல முடியாது. இவர் எந்த இடத்துல எதை பேசுறோ அவர் கரெக்டா பேசுவார். இவர் சாமர்த்தியம் பேசுவார். ரெண்டு வித்தியாசம் உங்களுக்கு.
ஆனாலும் பாஜகவின் நிலைமை வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பின்தங்கி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பாஜகவின் முகம்னாவே அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான், இளைஞர்களுக்கு இருந்தாலும் சரி.
அண்ணாமலையால் பிஜேபி வளர்ந்தது என்பது உண்மை. அதை நம்ம அக்செப்ட் பண்ணித்தான். ஏன்னா 4%, 3%, 11%, 12% கொண்டது யார்? அண்ணாமலை தான். அண்ணாமலையே வந்து கட்சி வளர்ச்சிக்கு முழுமையா உயிரை கொடுத்து பாடுபட்டது உண்மை. இன்டர்னல் பாலிடிக்ஸ் தான் வரல. வேறுபாடுன்னு கேட்டீங்கன்னா நயினார் நாகேந்திரன் சாஃப்டான, இவர் வந்து போல்டு போல, ரெண்டு வித்தியாசம்.
உங்களோட பார்வையில தமிழ் தேசியம் ஆடு மாடுகளுக்குள்ள நீங்க சீமான் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு, ஸ்பீச்.
அவர் வித்தியாசமான ஒரு அரசியல்வாதி. அவர் நான் சொல்ற ஒரு வித்தியாசமான அரசியல்வாதி. அது சம்பந்தம் இல்லாம ஏதாவது பண்ணிட்டே இருப்பாரு. ஆடு மாடுகிட்ட பேசுவாரு. நான் பார்த்தேன் லைவ்ல பார்த்து ஆடு மாடுகிட்ட பேசிட்டு இருக்காரு, ஒரு மணி நேரம் பேசிட்டு இருக்காரு. அதை சுத்தி வேடிக்கை பார்க்கறதுக்கு அந்த ஆடு மாடோட மக்கள் உட்கார்ந்து அவங்களே எப்படி நினைக்கிறாங்க எனக்கு புரியல. ஆடு மாடுதான் பேசுறாரு, மைக் போட்டு மீட்டிங் மாநாடு போடுறாரு. சுத்தி இருக்கவங்களா இப்ப அவங்க மனுஷனா அவங்களும் ஆடு மாடு தான். அது அவர் தான் சொல்லணும், நான் சொல்ல முடியாது. ஆனா அவரு கருத்துக்கள், சில கருத்துக்கள் வந்து தேவையானதை தான் பேசுறாரு. சில விஷயங்களை எல்லா விஷயத்தையுமே வந்து ஏற்றுக்கொள்வதும் இல்லை, எல்லா கருத்தையும் முடியாதுன்னு சொல்ல முடியாது. நல்ல கருத்துக்கள் இருக்கு, அதை பக்குவமா சொல்ல மாட்டேங்குது, ஃபோர்ஸா பேசுவார். அதனால அவரை எனக்கு பிடிக்கும்.
கண்டிப்பா சார், எங்களுக்காக ஏசியா நெட்டுக்காக நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு தூரத்துக்கு வந்து பதில் வச்சிருக்கீங்க. நன்றி சார்.
நன்றி.